Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஹோட்டலில் கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியான பொங்கல் செய்கிறது எப்படி, அதுக்கான measurement என்ன அப்படிங்கிறத சூப்பராக பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க போகிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் malikai kadai, hotel and juice and நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், லாக்டவுனில் நாங்கள் நடத்தின ஹோட்டல்லேருந்து ரெசிபிஸ் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கோம். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து பிரியாணி, புரோட்டா, சால்னா அந்த மாதிரி நிறையா இருக்கும். நீங்கள் சின்னதாக தள்ளுவண்டி கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும், கைடன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட்டில் போய் இந்த வீடியோ எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து பொங்கல் செய்ய போகிறோம். பொங்கல் வந்து 1 கிலோவில் பண்ண போகிறோம், 1 கிலோ அரிசியில் பண்ண போகிறோம். இப்போ 20 பேருக்கு மேலே 25 பேருக்குள்ளே தாராளமாக சாப்பிடலாம், அவ்வளோ பொங்கல் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கான measurement என்ன அப்படிங்கிறத நீங்கள் நான் சூப்பராக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து 1 கிலோ அரிசிக்கு வந்து 3 லிட்டர் கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். சரிங்களா? நீங்கள் வந்து போடக்கூடிய அரிசியை வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கிடணும். அது வந்து எவ்வளோ தண்ணி எடுக்குது, எப்படி குழையுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் ஒரு அரிசியை எடுத்திருக்கேன், அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ 3 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து பாயில் பண்ண ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? தண்ணி கொதிச்சு வந்த பிறகு சிறுபருப்பு சேர்க்கலாம். சிறுபருப்பு வந்து 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ. சரிங்களா? சிறுபைத்தம் பருப்பு, சிறுபருப்பு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. கழுவிட்டு அப்படியே நம்ம அதுக்குள்ளே அப்படியே சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். சரிங்களா? இது வந்து நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வரும் போச்சில் அந்த பருப்பு எல்லாம் கொஞ்சம் ஒரு லைட்டான ஒரு வேக்காடு ஏறின உடனே அடுத்தால வந்து நம்ம வந்து அரிசி போடணும். சரிங்களா? ரெண்டையும் சேர்த்து போடக்கூடாது. ஃபஸ்ட்டு பருப்பை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுத்தால வந்து அரிசி. சரிங்களா? அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எப்படி ஊற வச்சுட்டு நம்ம அரிசியை வந்து உள்ளே நம்ம சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு அரிசி வந்து கண்டிப்பாக ஹோட்டலில் கல்யாண வீட்டில் வந்து பச்சரிசி எடுக்க மாட்டோம். சரிங்களா? நீ வீட்டில் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக வேணால் பச்சரிசியில் பண்ணுங்கள். ஹோட்டலில் வந்து பச்சரிசி வந்து செட் ஆகாது. எதுக்குன்னா ஒரே மாதிரியான டேஸ்ட் வந்து கஸ்டமர் கொடுக்க முடியாது. சில டைம் பச்சரிசி போட்ட உடனே கரைஞ்சி கூலாக போயிடும். டேஸ்ட் ஒரே மாதிரி மெயின்டைன் ஆகுது. பக்கத்தில் நின்னு தண்ணியை கோரிட்டு இருக்கணும். இப்போ 1க்கு 3 தண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி பச்சரிசி வந்து ஃபிக்ஸடாக வைக்க முடியாது. அதனால பச்சரிசி எடுக்க மாட்டோம். சரிங்களா? இது என்ன அரிசினா, இது வந்து சாப்பாட்டு அரிசி, கிலோ 60 ரூபாய். இது வந்து ஹாஃப் பாயில் அரிசி அப்படிம்பாங்க. லைட்டான ஒரு பாயிலுக்கு போயிட்டு வரும். இது சாப்பாட்டுக்கு வந்து உடனே வெந்நீரில் போட்டோடனே சாப்பாடு ஆயிரும். அடுத்து உடனே குழையும். சரிங்களா? டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அரிசி தான் நான் எடுத்துருக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் என்ன அரிசி ப்ராக்டிஸ் எல்லாம் இருக்கோ அதை எடுங்க. சில ஊரில் இதை வந்து பச்சரிசின்னு சொல்லியே கூட கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் அரிசி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த அரிசினாலும் சரி, உங்களுக்கு எது ப்ராக்டிஸில் கொண்டு வரீங்களோ எடுத்துக்காங்க. ஹோட்டல் இந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ரைட்டுங்களா? இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்து அரிசியை நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லா வெந்துக்கிட்டே வரும். இந்த டைம் வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். நம்ம 1 கிலோ அரிசிக்கு வந்து பொங்கலுக்கு வந்து 40 கிராம் உப்பு வந்து சரியாக இருக்கும். 40 கிராம் ஒரு குத்து ஒரு கையால் அள்ளி போட்டால் கரெக்டாக இருக்கும். உப்பு போடுறவங்க பார்த்து கவனமாக போடுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு வந்து அரிசி வந்து எந்த அளவு குழைவாக வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் குழையணும் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்காங்க. சரிங்களா? நான் இப்போ வந்து ஒரு 3/4 லிட்டர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் குழைவாக வேணும்னு சொல்லிட்டு இந்த தண்ணி எதுக்கு ஃபஸ்ட்டே வைக்கல அப்படின்னா, சில டைம் இந்த டைம்லேயே குழஞ்சிட்டுனா அது பொங்கல் வந்து தண்ணியாக போயிடும், கட்டியாக கிடைக்காது. சரிங்களா? அதனால் இந்த டைம் தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து தால்சம் போட்டுடலாம். சரிங்களா? பொங்கலுக்கு தால்சம் போடுறதுக்கு ஆயில் கடலை எண்ணெய் இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 200 ml எடுத்துக்காங்க. அடுத்து ஸ்பைசிஸ் இதெல்லாமே மிளகு 25 கிராம், ஒரு கிலோவுக்கு சொல்கிறேன். மிளகு 25 கிராம், சீரகம் 25 கிராம், இஞ்சி 40 கிராம், முந்திரி பருப்பு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? எண்ணெய் நல்லா சூடான பிறகு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அப்படியே நல்லா பரட்டுங்க. முக்கியமான டிப்ஸு, மிளகு சீரகத்தை குறைச்சா பொங்கல் வாசனை வராது. சரிங்களா? கண்டிப்பாக மிளகு சீரகத்தை வந்து குறைச்சிடக்கூடாது.
1 கிலோ அரிசியில் பொங்கல் பண்ணுறப்போ இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை கிலோ பண்ணுறீங்களோ அத்தனை கிலோவுக்கு மல்டிபிள் பண்ணி பண்ணுங்கள். பொங்கல் வந்து அட்டகாசமாக சூப்பராக வரும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுறோம். ஏன்னா முந்திரி பருப்புலாம் கரிஞ்சிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி மீடியமாக வச்சு பண்ணிவிட்டு திரும்ப நம்ம பொங்கல் அடுப்பில் ஏற்றிட்டு நம்ம தாளிச்சதை அப்படியே நம்ம உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இதை சேர்த்த உடனே ஒரு 50% ஆஃப் வேலை முடிஞ்சிட்டு பொங்கலோட வாசனை வந்துடும். அடுத்து இதை நம்ம சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அடுத்துல வந்து நெய் சேர்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ 200 ஆயில் வந்து ஸ்டாண்டர்டு. 1 கிலோ அரிசி பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக 200 ஆயில் எடுக்கணும். அடுத்ததுல வந்து நம்ம நெய் சேர்க்கலாம். இப்போ நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நெய் வந்து 1 கிலோவுக்கு வந்து 200 ml. சரிங்களா? கரெக்டாக இருக்கும். நான் எடுத்துக்க வந்து ஆர்ஜிஎஸ் நெய் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஆர்ஜிஎஸ் நெய் கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். சரிங்களா? இப்போ 200 ml நெய்யை அப்படியே நம்ம மேலே நல்லா அப்படியே ஃபுல்லாக ஊற்றி அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றோம். கண்டிப்பாக இவ்வளோ அளவு வந்து நெய் சேர்க்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் பிஸ்னஸாக கொண்டு போகிறீங்க, நெய் இல்லாமல் ஆயில் மட்டும் விட்டு பண்ணலாம்னா அந்த வாசனை வந்து வராது. பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது, அந்த மாதிரி கட்டி பிடிக்காது. சரிங்களா? கொஞ்சம் லூஸாகவே நின்றுக்கிட்டே இருக்கும். நெய் சேர்த்தா தான் அந்த பக்குவம் வந்து கரெக்டாக வரும், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நெய் சேர்த்து பண்ணுங்கள், பொங்கல் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நெய் வந்து நல்லா கரைஞ்சி சூப்பராக எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து காயப்பொடி சேர்க்க போகிறோம். காயப்பொடி வந்து ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்காங்க. ஒரு 10 டைம் ஹெவி ப்ரெஸ்ஸாக ப்ரெஸ் பண்ணுங்கள், அந்த அளவு போதும். காயப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். இப்போ நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு. சரிங்களா? பொங்கல் வந்து செஞ்சு வச்சு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பந்திக்கு போகணும். நல்லா டைட் ஆகும். இப்போ வந்து செஞ்ச உடனே இப்படி கொஞ்சம் லூஸாக தெரியும். நான் உங்களுக்கு வந்து பின்னாடி அந்த கிளிப்பை ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போவும் சாப்பிடலாம், ஆனால் கொஞ்சம் சாலிடாக கொடுக்கும் போச்சுல அந்த பொங்கலோட லுக்கே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல், எங்கேயாவது கேம்ப் போகிறீங்கன்னா பொங்கல் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து அங்கே ரொம்ப பணம் மிச்சமாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து செகண்ட் பார்ட். சரிங்களா? ஒரு 15 பேர் சாப்பிட்டாச்சு. கீழே இருக்க பேலன்ஸ் இருக்க பொங்கல் வந்து நான் நீங்கள் ஹோட்டலில் கல்யாண வீட்டில் எதிர்பார்க்க மாதிரி நல்லா கட்டியாகவே இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த கிளிப்பையும் ஆட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் வர்ற ஃபேமிலி ஃபங்க்ஷன் இல்லைன்னா நீங்கள் டூர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பொங்கலை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல எதுவும் ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை எதுவும் வைக்கணும், யாரும் டிஸ்கஸ் பண்ணால் அவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.